இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி பதினொன்னு செப்டம்பர் வெள்ளிக்கிழமை, தசமி, பூச நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நிம்மதி, ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் வரவு, கடகம் ஏமாற்றம், சிம்மம் புகழ்ச்சி, கன்னி ஓய்வு, துலாம் உதவி, விருச்சிகம் மறதி, தனுஷு பெருமை, மகரம் ஆக்கம், கும்பம் அதிர்ச்சி, மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.